சோகம் தரும் காதல். காதல் என்றால் கண்களில் ஒளி பாயும், இதயத்தில் இனிமை மலரும், உலகமே சிரித்து மகிழும். ஒரு மோதல் வந்தது, அந்த காதலின் கடைசி வலி, என் காதல் தந்தது, இந்த கவிதையின் கடைசி வரி. காதலின் ஸ்பரிசத்தில் நிலவும் நடமாடும், நிழலும் நடனமாடும், காற்றும் இனிய பாடல் பாடும், நேரம் கூட ஸ்தம்பிக்கும். ஒரு வார்த்தை போதும் புன்னகை பரவ, உன் பார்வை போதும் வானம் வண்ணமாக, சிறு அசைவு போதும் காதலின் எண்ணம் ஆக. உனக்கோ இந்த காதல் எதுவுமில்லை, எனக்கோ அந்த மகிழ்ச்சி ஏதுமில்லை, உன்னருகில் இருந்தாலும் என் உள்ளம் வெறுமையில் தாங்கவில்லை. உன் பெயர் என் இதயத்தை துடிக்க வைக்கிறது, அந்த துடிப்பில் உயிர் ஏதுமில்லை, கண்ணீர் மட்டும் உண்டு. காதலும் கண்ணீரை கை நீட்டி அழைக்கிறது. சிரிக்க ஆசை வரவில்லை, சிரிப்பு கருப்பாய் கசக்கிறது, நினைவுகள் வந்தாலும் சோகத்தின் பாதையில் வருகிறது. காதலித்தால் இனிமை வரும், புன்னகை பூக்கும், நான் உன்னை காதலிக்கிறேன், எனக்கு மட்டும் ஏன் இப்படி? சிரிப்பதற்கு தேவையில்லாத நினைவுகள் என்றுமே வருகிறது, அழுவதற்கு தேவையான சோகத்தை மட்டுமே தருகிறது உன் காதல், உன் காதல்.